வணக்கம், என்னுடைய பேர் Sanalkumar. Career guidance speaker, motivational speaker மற்றும் கார்ப்பரேட்டில் சாஃப்ட் ஸ்கில் அண்ட் சேல்ஸ் ட்ரெயினராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து Arts கெரியர் கைடன்ஸில் ஆர்ட்ஸுங்கிற கோர்ஸு, Arts கோர்ஸை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஆர்ட்ஸில் வந்து என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ஸ் இருக்குது. நம்ம நினைக்கிறோம் ஆர்ட்ஸுக்கு வந்து என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இருக்கா அப்படின்னு ஒரு டவுட்டில் தான் இருப்போம். இந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம் பார்த்தீங்கன்னா 5 year integrated law exam அப்படிங்கிறதுக்கு, அதாவது 5 வருஷம் லா கோர்ஸ் படிக்கணும், நான் வந்து எல்எல்பி முடிக்கணும் அப்படின்னா அந்த கோர்ஸுக்கு எக்ஸாம் இருக்குது. So CLAT, common law admission test, all India law entrance test, LSAT, இந்த மாதிரி என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ இந்த எக்ஸாம் எல்லாம் ஒரு செப்டம்பர் அந்த டைமில் வந்து அப்ளை பண்ணிட்டீங்கன்னா ஈஸியாக உங்களுக்கு வந்து இந்த கோர்ஸில் வந்து ஜாயின் பண்ண முடியும். ஸோ இதெல்லாம் வந்து நேஷ்னல் லா ஸ்கூலில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ண முடியும். ஸோ தமிழ்நாட்டுக்கு வந்து தமிழ்நாடு டாக்டர் அம்பேத்கர் யூனிவர்சிட்டியில் நீங்கள் கவுன்சிலிங் போட்டாலே போதும். ஸோ ஆனால் இந்த இந்திய அளவில் உள்ள நேஷ்னல் லா ஸ்கூலில் போகணுன்னா இந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதி தான் போக முடியும். அப்புறம் டீம்டு யூனிவர்சிட்டிஸ்லேயும் உங்களுக்கு அட்மிஷனுக்கு இந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாமோட மார்க்ஸ் வந்து சப்போர்ட் பண்ணும். Then NALSAR university of law entrance exam இருக்குது. இதுவும் வந்து நால்சர் அப்படிங்கிற ஒரு சைட்டில் போய் அப்ளை பண்ணி தான் இந்த எக்ஸாம் அப்ளை பண்ண முடியும். தென் ஐஐஎம் ரோஹ்டக் கிளாட் அட்மிஷன் டெஸ்ட்டுன்னு தனியாக இருக்குது. ஸோ இவங்க இப்போ அதாவது இங்கெல்லாம் முடிச்சிங்கன்னா இந்த பர்டிகுலர் நால்சர் யூனிவர்சிட்டியில் ஜாயின் பண்ணலாம். அப்புறம் ஐஐஎம் ரோஹ்டக்கில் லா படிக்கணும்னா இந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதி போகலாம். Then joint integrated programme in manage admission டெஸ்ட்னு ஒரு கோர்ஸ் இருக்குது, எக்ஸாம் இருக்குது, ஜிப்மேட். ஸோ ஐஐஎம் நீங்கள் படிக்கணும் அப்படின்னா ஜம்மு அண்ட் போத்கயாவில் போய் படிக்கலாம். ஸோ 5 இயர் கோர்ஸ் இருக்குது. அந்த கோர்ஸ் முடிச்சுட்டா நீங்கள் எம்பிஏன்னு சொல்லிட்டு வெளியே வரலாம். Programme and management aptitude test இருக்குது. IIM Indore and other IIMs 5 years integrated ப்ரோக்ராமுக்கு நீங்கள் அட்மிஷன் போட்டுக்கலாம். The Indian Institute of Tourism and Travel Management entrance exam இருக்குது. டூரிசம் அண்ட் ட்ராவல் மேனேஜ்மெண்ட் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். அதாவது ஐஐடிடிஎம் அப்படிங்கிற இன்ஸ்டியூட், இந்தியாவில் இன்ஸ்டியூட்ஸ் இருக்குது. அந்த இன்ஸ்டியூட்டில் வந்து டூரிசம் அண்ட் ட்ராவல் கோர்சஸ் படிக்கணும் அப்படின்னா நீங்கள் இந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதி தான் போக முடியும். தென் எல்லாருமே சொல்லியிருப்பாங்க, என்னது மத்திய அரசு நடத்தும் பல்கலைக்கழகங்களில் நமக்கு எப்படி போகிறது. ஸோ அதுதான் CUET, common university entrance test. So இந்த டெஸ்ட் வந்து ஃபெப்ரவரியில் நடக்கும். இது 46 சென்ட்ரல் யூனிவர்சிட்டிக்கு இந்த ஒரு எக்ஸாம் மூலமாக தான் அப்ளிகேஷன் போட்டு போக முடியும்.
ஸோ ரேங்க் லிஸ்ட்டு போடுவாங்க. அந்த ரேங்க் லிஸ்ட் படி எந்த யூனிவர்சிட்டியில் எந்த கோர்ஸ் எடுக்கிறீங்கிற பொறுத்து உங்களுக்கு அந்த ரேங்க் லிஸ்ட் படி உங்களுக்கு அலாட்மெண்ட் பண்ணுவாங்க. So UG courses, maximum UG courses, சயின்ஸாக இருக்கட்டும் Arts-ஆக இருக்கட்டும், மேக்ஸ் யூஜி கோர்சஸ் வந்து இந்த சென்ட்ரல் யூனிவர்சிட்டியில் படிக்கணும்னா நீங்கள் இந்த கியூட் எக்ஸாம் எழுதி தான் வர முடியும். தென் ஃபேஷன் டெக்னாலஜி நான் படிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது 18 NIFT campus இருக்குது. இந்த NIFT campus, National Institute of Fashion Technology, இவங்க இந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம் தனியாக இருக்குது. இந்த எக்ஸாம் எழுதி தான் என்ன பண்ண முடியும், இந்த ஃபேஷன் டெக்னாலஜி கோர்ஸில் இந்த நிஃப்டி கேம்பஸில் படிக்க முடியும். ஸோ நிஃப்டி கேம்பஸை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படி என்ன பெருசாக இருக்குது அப்படின்னு கேட்டால், ஆமாம், இங்கே வந்து நிறைய விஷயங்கள் சொல்லிக் கொடுப்பாங்க. ஃபேஷன் டெக்னாலஜியை பற்றி ஃபுல்லாக சொல்லிக் கொடுப்பாங்க. ஒரு இன்டர்நேஷ்னல் லெவலில் என்னென்ன தெரிஞ்சுக்கணுமோ எல்லாமே அப்டேட்டடாக தெரிஞ்சிக்க முடியும். அதே மாதிரி நிறைய ஃபேஷன் ஷோஸில் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ண முடியும். இன்டர்நேஷ்னல் லெவல்லையும் நேஷ்னல் லெவல்லையும் பார்ட்டிசிபேட் பண்ண முடியும். அதனால தான் இந்த நிஃப்டி கேம்பஸுக்கு அதிகமான இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. இந்த National Council for Hotel Management அப்படிங்கிற இன்ஸ்டியூட் NCHMCT அப்படின்னு சொல்லுவோம். IHM institute of hotel மேனேஜ்மெண்ட்டில் join பண்ண சென்ட்ரல் இன்ஸ்டியூட் 21 இருக்குது. அந்த இன்ஸ்டியூட்டில் ஜாயின் பண்ணால் NCHMCT joint entrance exam எழுதினா மட்டும்தான் ஜாயின் பண்ண முடியும். இந்த எக்ஸாமும் ஜனவரி பிப்ரவரியில் அப்ளிகேஷன் வரும். அதை போட்டிங்கன்னா ஈஸியாக உங்களுக்கு IHMல என்ன படிக்கலாம், ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படிக்கலாம் அண்ட் கேட்டரிங் டெக்னாலஜி படிக்கலாம். TISS Tata Institute of Social சயின்ஸில் நான் வந்து சோஷியல் ஒர்க் அல்லது சோஷியாலஜி படிக்கணும்னா டிஸ் பேட் எக்ஸாம் வந்து எழுதியாகணும். இந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதினா தான் போக முடியும். நெக்ஸ்ட்டு வந்து Arts. Arts-ஐ பொறுத்த வரைக்கும் அதான் Arts-இல் வந்து என்னென்ன கோர்ஸ் இருக்குன்னு பார்க்கலாம். பிஏ பொறுத்த வரைக்கும் எல்லா விதமான லாங்குவேஜஸ், தமிழ், இங்கிலீஷ், மலையாளம், அது இந்தியன் லாங்குவேஜஸாக இருக்கட்டும், ஃபாரின் லாங்குவேஜில் ஃப்ரெஞ்ச், ஜப்பனீஸ், அப்புறம் ஜெர்மன், ஸ்பானிஷ், இது எல்லா கோர்ஸுமே பிஏல படிக்கலாம். சில கோர்சஸுக்கு வந்து நம்மளே வந்து ஒரு ட்ரெயினராக ஒர்க் பண்ண முடியும். அதாவது ஜெர்மன் லாங்குவேஜாக இருக்கட்டும், ஃப்ரெஞ்சாக இருக்கட்டும், இன்றைக்கி வெளிநாடுகளுக்கு அந்தந்த கண்ட்ரீஸில் போனால் இந்த லாங்குவேஜ் தெரிஞ்சால் தான் போக முடியும். அதுக்கு என்ட்ரன்ஸ் அந்த எக்ஸாம்ஸ் இருக்குது. அந்த எக்ஸாம்ஸ் பாஸ் பண்ணி எலிஜிபிலிட்டி எக்ஸாம்லாம் பாஸ் பண்ணி போகணுன்னா அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறதுக்கு இந்த கோர்ஸ் முடித்தவங்க ரொம்ப தேவையாக இருக்குது. அப்போ ஜெர்மன் முடித்தவங்க தேவை, ஃப்ரெஞ்சு முடித்தவங்க தேவைன்னா தேடிட்டு இருக்காங்க ஸ்பானிஷுக்கு. ஸோ இதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. பிஏ, எம்ஏ, பிஹெச்டி முடிச்சிங்கன்னா வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கப்புறம் பிஏ, எம்ஏ, பிஎட் முடிச்சிங்கன்னா டீச்சராக போகலாம். பிஏ, எம்ஏ, பிஹெச்டி முடிச்சிங்கன்னா லெக்சராக போகலாம். நெட் எக்ஸாம் எழுதலாம், டிஆர்பி எக்ஸாம் எழுதலாம். இந்த மாதிரி முடித்து லாங்குவேஜை பொறுத்த வரைக்கும் டீச்சிங் சைடு போகலாம். அது இல்லாமல் நான் ஒரு கதை எழுதுறதுக்கு போகலாம். ரைட்டிங், நல்ல ரைட்டிங் ஸ்கில் இருக்குது, நான் நல்ல எழுத்தாளர் ஆகணும்னா எழுத்தினால சம்பாதிக்கிறது, பிளாக்ஸ் எழுதி சம்பாதிக்கிறாங்க, அஃபிலியேட் மார்க்கெட்டிங் மூலமாக சம்பாதிக்கிறாங்க. அதாவது அவங்க பிளாக் எழுதி அதில் வந்து அஃபிலியேட் ப்ராடக்ட்ஸை அதில் லிங்க் பண்ணி அந்த லிங்கை வச்சு அது மூலமாக சம்பாதிக்கிறாங்க. அதுலேயும் பல மில்லியன் சம்பாதிக்கிற அஃபிலியேட் மார்க்கெட்டர்ஸ் இருக்காங்க. ஸோ இதுக்கெல்லாம் எழுதுறதுக்கு லாங்குவேஜ் முக்கியம். அது இங்கிலீஷில் ஆனாலும் சரி, அவங்கவுங்க லாங்குவேஜ் ஆனாலும் சரி, அழகாக எழுதுகிறவங்களுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதே மாதிரி கண்டென்ட் ரைட்டிங் கோர்ஸு இது ஜாப் இருக்குது. ஸோ ஒரு பேஜில் வந்து எவ்வளோ அழகாக எழுதுறீங்க, எந்த மாதிரி எழுதுறீங்கிறத பொறுத்து உங்களுக்கு வாய்ப்புகள், அதாவது வாய்ப்புங்கிற காசு கிடைக்கும். ஸோ கண்டென்ட் ரைட்டிங், ட்ரான்ஸ்லேஷன் பண்ணுற இடத்துல ஒர்க் பண்ணலாம். நிறைய லாங்குவேஜ் படிச்சிருக்கீங்க அப்படின்னா நல்ல டிரான்ஸ்லேட்டர் ஒர்க் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி சினிமாவில் வந்து நிறைய டிரான்ஸ்லேட்டர் தேவைப்படுறாங்க. ஸோ தமிழ்லேருந்து, அதாவது தமிழில் தான் இன்றைக்கி நிறைய ட்ரான்ஸ்லேஷன் பண்ணுறாங்க. தமிழ்லேருந்து மலையாளம், தமிழ்லேருந்து ஹிந்தி, தமிழ்லேருந்து இங்கிலீஷ், இப்படியெல்லாம் ட்ரான்ஸ்லேஷன் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இங்கே வந்து ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. இனி டிவி சேனல்ஸில் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நல்ல தமிழ் பேசுகிறவங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து லாங்குவேஜஸ் படிக்கிறதுனால. தென் பிஏ எக்கனாமிக்ஸ், எக்கனாமிக்ஸ் மட்டும் கிடையாது. பிஏ எம்ஏ எக்கனாமிக்ஸ் முடிச்சிங்கன்னா ஒய்பிபின்னு ஒரு ப்ரோக்ராம் இருக்குது யுனைடெட் நேஷன்ஸோட. அந்த ப்ரோக்ராமை முடிச்சிட்டிங்கன்னா ஒரு 40 லேக்ஸ் சேலரியில் ஐநா சபையில் ஜாயின் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. தென் எம்ஏ எக்கனாமிக்ஸ் முடிச்சிங்கன்னா இந்தியன் எக்கனாமிக் சர்வீஸ் எக்ஸாம் இருக்குது. அது மூலமாகவும் ஒரு நல்ல எக்கனாமிஸ்ட்டாக ஜாயின் பண்ண முடியும், சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஜாயின் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் டீச்சிங் லெக்சராக ஒர்க் பண்ணலாம். இங்கே வந்து டீச்சரை விட லெக்சருக்கு தான் அதிகமான வாய்ப்பு. எம்ஏ, அடுத்தது பிஹெச்டி அல்லது நெட் எக்ஸாம் எழுதி என்ன லெக்சராக போகலாம். அப்புறம் எக்கனாமிக் டிபார்ட்மெண்ட்ஸ் நிறைய இருக்குது. அங்கெல்லாம் ஜாபுக்கு நியூ டெல்லி போனீங்கன்னா எக்கனாமிக்ஸ் தான் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அதிகமாக கொடுக்குறாங்க, உள்ள கோர்ஸாக இருக்காங்க. ஸோ எக்கனாமிக்ஸுக்கு வாய்ப்புகள் அதிகம். Then BA labour management. So தமிழ்நாட்டில் ஒரே ஒரு இன்ஸ்டியூட் தான் இருக்குது லேபர் மேனேஜ்மெண்ட்டுக்கு. இந்த இன்ஸ்டியூட்டில் படிச்சாச்சுன்னா கண்டிப்பாக ஒரு ஹியூமன் ரிசோர்ஸில் டிபார்ட்மெண்ட் ஒர்க் பண்ணலாம். தென் லேபர் டிபார்ட்மெண்ட், லேபர் ஆஃபீஸர் ஒர்க் பண்ணலாம். ஸோ இது வந்து சென்னையில் இருக்குது. இந்த கோர்ஸ் முடித்தவங்களுக்கு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறைய இருக்குது. தென் பிஏ ஹிஸ்ட்ரி. ஹிஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான கவர்மெண்ட் எக்ஸாமுக்கும் இவங்களுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஒரு ஐஏஎஸ் ஆகணும் அப்படின்னா ஹிஸ்ட்ரி முடித்தவங்களுக்கு வாய்ப்புகள் அதிகம். டிஎன்பிஎஸ்சி 1, 2, 3, 4லாம் பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரி முடித்தவங்களுக்கு தான் அதிகமாக படித்து ஈஸியாக எழுத முடியும். ஸோ அதனால் வாய்ப்பு அதிகமாக இருக்கிற ஒரு கோர்ஸ் ஹிஸ்ட்ரி தான். தென் பிஏ பொலிட்டிக்கல் சயின்ஸ். ஸோ இன்றைக்கி பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் நிறைய தேவைப்படுறாங்க. இன்னோசர்வ் அப்படிங்கிற கம்பெனி இருக்குது. அப்புறம் ஒன்று ரெண்டு கம்பெனிஸ் எல்லாம் இந்த ஸ்ட்ராட்டஜி கொடுக்குற ஸ்ட்ராட்டஜிஸ்ட் பண்ணுற கம்பெனிஸ் இருக்குது. இந்த கம்பெனிஸில் வந்து பொலிட்டிக்கல் சயின்ஸ் முடித்தவங்களுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஸோ பொலிட்டிக்கல் சயின்ஸ் முடித்ததுனால நல்ல நல்ல ஜாபில் ஜாயின் பண்ணுறதுக்கு, அதாவது பொலிட்டிக்கல் ரிலேட்டடாக ஜாப்லாம் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தென் ஜேர்னலிசம் பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு ஜேர்னலிஸ்ட் ஆகினீங்கன்னா உங்களுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஜேர்னலிஸ்ட்னா என்ன தெரியும், நிருபர். ஸோ நிருபருக்கு வந்து செய்தி சேகரிக்கிறதா இருக்கட்டும், நல்ல ஒரு மேகசினில் எழுதுறதா இருக்கட்டும், அதாவது அரசை பற்றி எழுதுறதா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து ஜேர்னலிஸ்ட் தான் பண்ணுறாங்க. இது ஜேர்னலிஸ்ட்டை வந்து டிவி சேனலில் ஒர்க் பண்ணுறதா இருக்கட்டும், அதாவது டெய்லி நியூஸ் பேப்பரில் ஒர்க் பண்ணுறதா இருக்கட்டும், மந்த்லி மேகசினில் ஒர்க் பண்ணுறதா இருக்கட்டும், அப்புறம் சினிமா இதழ்கள் அப்படின்னு இருக்குது, அதில் ஒர்க் பண்ணுறதா இருக்கட்டும், இது எல்லாத்துலேயுமே ஒர்க் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இந்த ஜேர்னலிஸ்ட்டுக்கு இருக்குது. ஸோ ஜேர்னலிஸ்ட்டு வந்து ரொம்ப ஒரு இன்றைக்கி ஜேர்னலிஸ்ட்டுக்கு வந்து ஒரு நலவாரியம் வச்சுருக்காங்க. அது மூலமாக உங்களுக்கு பென்ஷன் வரைக்கும் கிடைக்கிறதுக்கு அரசு ஆவணம் செய்திருக்கு. ஸோ அது ஒரு நல்ல ஒரு field. Then yoga and journalism, yoga course படிக்கலாம். அப்புறம் அது மூலம் ஜேர்னலிசம் சேர்த்து படிக்கலாம். தென் சோஷியாலஜி படிக்கலாம். சமூகத்தில் உதவி பண்ணுறது, சமூக சேவை செய்யணும். ஆனால் சமூக சேவைறதுக்கு எனக்கு பணம் இல்லை, நான் சம்பளம் வாங்கி பண்ணுறேன் அப்படின்னா சோஷியாலஜி எடுக்கலாம். சைக்காலஜி எடுக்கலாம். சைக்காலஜியை பொறுத்த வரைக்கும் நல்ல கவுன்சிலிங், ஒரு மணி நேரம் கவுன்சிலிங்க்கு 1000 ரூபாய் முதல் 10,000 வரைக்கும் சார்ஜ் பண்ணுற ஃபேமிலி கவுன்சிலிங், சைல்டு கவுன்சிலிங்லாம் இருக்குது. கார்ப்பரேட் கவுன்சிலிங் போயிட்டிங்கன்னா 10,000 முதல் லட்சங்கள் வாங்குகிற கார்ப்பரேட் கவுன்சிலிங்கும் இருக்குது. இதிலெல்லாம் போகணுன்னா எம்ஏ சைக்காலஜி எல்லாம் படிச்சிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். BA public administration, so administrative ஜாப்ஸில் போகிறதுக்கு பிஆர்ஓ, பப்ளிக் ரிலேஷன் ஆஃபீஸர் ஒர்க் பண்ணுறதுக்கெல்லாம் இவங்களுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதே மாதிரி பிஏ பப்ளிக் ரிலேஷன்ஸும் அப்படி தான். பப்ளிக் ரிலேஷன் ஆஃபீஸராக அவங்க ஜாயின் பண்ணி ப்ரொமோஷன் பண்ணி போயிட்டாங்கன்னா வெளிநாடுகள் வரைக்கும் பப்ளிக் பிஆர்ஓ ஒர்க் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பிஏ ஆடியோகிராஃபி, ஸோ ஆடியோ அதாவது காது கேட்காதவர்களுக்கான கோர்சஸ் வந்து சொல்லிக் கொடுக்குறது, அவங்களுக்கான எப்படி சொல்லிக் கொடுக்கணும், புரிய வைக்கணுங்கிறதெல்லாம் இவங்க இது பண்ணுறது. பிஏ டூரிசம், டூரிசத்தை பொறுத்த வரைக்கும் சுற்றுலா நல்ல ஒரு கைடாக ஒர்க் பண்ணலாம், ப்ரோக்ராமராக ஒர்க் பண்ணலாம், டூர் ப்ரோக்ராமர் பண்ணுறதுங்க, டூர் ஆர்கனைசராக ஒர்க் பண்ணலாம். நிறைய வாய்ப்பு டூரிசம் கம்பெனிஸ்லாம் நிறைய வாய்ப்புகள் பிஏ டூரிசம் முடிச்சவங்களுக்கு கொடுக்குறாங்க. Then corporate secretaryship, so corporate secretaryship பொறுத்த வரைக்கும் பெரிய பெரிய நிறுவனங்களில் இவங்க கார்ப்பரேட் செக்ரட்டரி ஒர்க் பண்ணுறது வாய்ப்பு இருக்குது. தென் கிரிமினாலஜி, போலீஸ் சயின்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கோர்ஸ் முடிச்சுட்டு போலீஸில் தனியாக எக்ஸாம் எழுதி போயிட்டாங்கன்னா இவங்களுக்கு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அந்த போலீஸில் கிடைக்கும். தென் ஆர்கியாலஜி சயின்ஸ், இதெல்லாம் மியூசியம் அண்ட் டூரிசம், இதெல்லாம் வந்து எங்கே இருக்குது? ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட்டில் தொல்பொருள் ஆராய்ச்சியில் இவங்களுக்கு வாய்ப்புகள் அதிகம். மியூசியமில் ஒர்க் பண்ணுறதுக்கு வாய்ப்பு அதிகம். ஸோ அதுக்காக இவங்க இந்த கோர்ஸ் முடிச்சாச்சுன்னா அதிகமான வாய்ப்புகள் இல்லைனாலும் இந்த எக்ஸாம் எழுதி தான் போக முடியும். கவர்மெண்ட் எக்ஸாம், அந்த ஜாபுக்கான ஆர்கியாலஜிஸ்ட்டாக போகிறதுக்கு கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதி போகணும். வெளிநாடுகளில் நிறைய ஆராய்ச்சிகள் பண்ணிட்டு ஆர்கியாலஜி ஆராய்ச்சி பண்ணுவாங்க, அங்கெல்லாம் ஒர்க் பண்ணலாம். தென் மியூசியாலஜி, மியூசிக்கை பற்றி படிக்கிறது. தென் பார்த்தீங்கன்னா பிஏ மியூசிக் இருக்குது, ட்ராமாட்டிக்ஸ் இருக்குது, தியேட்டர் Arts இருக்குது, ஆக்டிங் இருக்குது, டான்ஸ் இருக்குது, ஃபோட்டோகிராஃபி இருக்குது, பர்ஃபார்மிங் Arts இருக்குது. எல்லாமே வந்து ஆர்ட் ஃபைன் ஆர்ட்ஸில் வரும். இங்கே வந்து ஃபைன் Arts university இருக்குது நமக்கு, அங்கே வந்து இந்த கோர்ஸ் எல்லாம் படிக்கலாம். ஸோ நீங்கள் படிச்சுட்டு அதே மாதிரி டாக்டர் எம்ஜிஆர் ஃபிலிம் இன்ஸ்டியூட் இருக்குது, சத்யஜித் ரே ஃபிலிம் இன்ஸ்டியூட் இருக்குது, நேஷ்னல் ஃபிலிம் இன்ஸ்டியூட் இருக்குது. இங்கெல்லாம் இந்த கோர்சஸ் இருக்குது. இந்த கோர்ஸை முடிச்சுட்டு நீங்கள் வந்து ஒரு, அதாவது அது ரொம்ப பேஷனட்டாக இருக்குது அப்படின்னா பெரிய போராட்டங்களுக்கு இடையில் நீங்கள் சக்ஸஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். Then bachelor of computer application, so BCA, அப்புறம் எம்சிஏ முடிக்கணும். முடிச்சுட்டு ஏதாவது ஒரு கம்ப்யூட்டர் கோர்ஸ் ஸ்பெஷலைஸ் பண்ணிட்டீங்கன்னா வாய்ப்புகள் அதிகம். BBM, bachelor of business administration, bachelor of business management, bachelor of bank management, bachelor of corporate secretaryship, இதெல்லாம் படிச்சீங்கன்னா என்ன நடக்கும்னா நீங்கள் அடுத்தது மாஸ்டர் டிகிரி முடிக்கணும். மாஸ்டர் டிகிரினா எம்பிஎம் ஆர் எம்பிஏ இந்த மாதிரி கோர்ஸ் முடிச்சிங்கன்னா அதில் ஸ்பெஷலைஸ் பண்ணிட்டீங்கன்னா வாய்ப்பு கம்பெனிகளில் அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. Then bachelor of library information science. So லைப்ரரியில் ஒர்க் பண்ணணும், நான் லைப்ரரி நிறைய புத்தகங்கள் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா லைப்ரரி இன்ஃபர்மேஷன் சயின்ஸ் படிச்சுட்டு லைப்ரரினா ஒர்க் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கவர்மெண்ட்லேயும் கிடைக்கும், நிறைய காலேஜஸில் கிடைக்கும், ஸ்கூல்ஸில் கிடைக்கும். லைப்ரரினா ஒர்க் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. Bachelor of physical education, then bachelor of BPEd. பிபிஎட்டை பொறுத்த வரைக்கும் எனி டிகிரி முடிச்சுட்டு தான் இந்த பிபிஎட் பண்ண முடியும். பிபிஎட், எம்பிஎட் எல்லாம் கோர்சஸ் இருக்குது. BPS, bachelor of physical education sports science, நம்முடைய ஸ்போர்ட்ஸ் சயின்ஸில் இருக்க கோர்ஸ். இதை முடிச்சுட்டு வேணாம் பிபிஎட் முடித்து நம்ம என்ன பண்ணலாம், ஸ்கூல்ஸில் டீச்சராக போகலாம், இல்லை இது ரிலேட்டடான ஜாப்ஸில் போகலாம். Bachelor of social work, BSW, இதுவும் சோஷியல் ஒர்க், சமூக சேவை செய்கிறதுக்கான வாய்ப்புகள். ப்ராஜெக்ட், அதாவது என்ஜிஓஸ், நான் கவர்மெண்ட் ஆர்கனைசேஷன்லாம் ப்ராஜெக்ட் ஓரியன்டாக இவங்க ஒர்க் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சோஷியல் ஒர்க்கில் அதாவது ஒரு ப்ராஜெக்ட் கொடுப்பாங்க, இந்த ப்ராஜெக்ட் அவங்க கம்ப்ளீட் பண்ணி முடிக்கணும். அந்த மாதிரி சோஷியல் லீகல் சயின்ஸ் இருக்குது. ஸோ சோஷியல் லீகலில் ஒர்க் பண்ணுறதுக்கு அந்த அது என்ஜிஓ கூட சேர்ந்து ஒர்க் பண்ணுறது தான் வாய்ப்பு இருக்குது. பிகாம் ஜெனரல் இருக்குது, பிகாம் பேங்க் அண்ட் இன்சூரன்ஸ் இருக்குது, பிகாம் இ காமர்ஸ் இருக்குது, பிகாம் அக்கௌண்டிங் அண்ட் ஃபினான்ஸ் இருக்குது, பிகாம் ரீட்டைல் மார்க்கெட்டிங் இருக்குது, பிகாம் ப்ரொஃபஷனல் அக்கௌண்டிங் இருக்குது, பிபிஎம் இன்ஃபர்மேஷன் சிஸ்டம்ஸ் இருக்குது, பிபிஎம் ரீட்டைல் மேனேஜ்மெண்ட் இருக்குது, BBA jewellery design and management இருக்குது. ஸோ எல்லா கோர்ஸுமே வந்து ரிலேட்டட் டு கம்பெனிஸ், ப்ரைவேட் கம்பெனிஸில் வந்து ஒரு பிகாம் வந்து ஒரு சின்ன கடை, சாதாரண கடையிலேருந்து பெரிய பல்லாயிரம் கோடி டேர்ன் ஓவர் உள்ள பெரிய நிறுவனங்கள் வரைக்கும் பிகாம் உடைய தேவை இருக்குது. அவங்க அக்கௌண்டண்ட்டாக ஒர்க் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நிறைய கம்பெனிஸ், அதாவது ஐடி கம்பெனிஸில் வந்து பேங்கிங் ப்ராசஸ் எடுத்திருந்தாங்கன்னா, அதாவது பேங்கோட ஐடி ஒர்க் எடுத்திருந்தாங்கன்னா அங்கே ஒர்க் பண்ணுறதுக்கு பிகாம் அக்கௌண்டன்ஸ் தேவைப்படுறாங்க. அவங்க கொஞ்சம் ஐடி நாலேஜ் கொடுத்து அவங்கள அடுத்த லெவலுக்கு கொண்டு போவாங்க. ஸோ பிகாம் முடிச்சுட்டு டேலி முடிக்கிறாங்க, சாப் முடிக்கிறாங்க. முடிச்சிட்டாங்கன்னா அவங்களுக்கு நிறைய வேலைவாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ இந்த கோர்சஸ் பிகாம் ரிலேட்டடாக அதர் கோர்சஸ் படிக்கும்போது அந்தந்த பர்டிகுலர் ஜாபில் போகலாம். ஸோ பேங்க் இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா பேங்க்கில் ஒர்க் பண்ணலாம், இல்லை இன்சூரன்ஸில் ஒர்க் பண்ணலாம். இ காமர்ஸை பொறுத்த வரைக்கும் ஃப்ளிப்கார்ட், அமேசான் அந்த மாதிரி கம்பெனிஸில் உள்ள பிகாம் அக்கௌண்டிங்காக இருக்கும். பிகாம் அக்கௌண்டிங் அண்ட் ஃபினான்ஸ் பார்த்தீங்கன்னா அக்கௌண்டிங்கும் ஃபினான்ஸும் பார்க்குற மாதிரி இருக்கும். பிகாம் ரீட்டைல் மார்க்கெட்டிங் பார்த்தீங்கன்னா செயின் ஆஃப் ஸ்டோர்ஸ் இருக்குது. அந்த எந்த செயின் ஆஃப் ஸ்டோர்ஸ்லையும் அவங்க ஒர்க் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அது நிறைய பிரான்ச்சஸ் இருக்கும். ஒரு கடைக்கு நிறைய பிரான்ச்சஸ் இருக்குன்னா அந்த நிறைய எல்லா கடைகளையும் என்ன பார்க்கலாம், அக்கௌண்டிங் பார்க்குற மாதிரி இருக்கும். பிகாம் ப்ரொஃபஷனல் அக்கௌண்டிங், இன்னும் அக்கௌண்டிங்கை இன்னும் கொஞ்சம் அதிகமாக டீப்பாக பார்க்குறவங்க. BBM information systems, BBM retail management, jewellery design, இதெல்லாம் பேச்சுலர் ஆஃப் பிபிஏ இருக்கட்டும், பிபிஎம்மாக இருக்கட்டும், மேனேஜ்மெண்ட், அந்த மேனேஜ் பண்ணுற இடத்துல இங்கே ஒர்க் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் பிஎஸ்சி ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் இருக்குது, டிப்ளமோ ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் இருக்குது. ஸோ பிஎஸ்சி ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் கண்டிப்பாக ஒரு யூனிவர்சிட்டியோட அஃபிலியேஷன் இருக்கும். டிப்ளமோ பார்த்தீங்கன்னா டிபார்ட்மெண்ட் ஆஃப் டெக்னிக்கல் எஜுகேஷனை பெர்மிஷன் இருந்தால் தான் இந்த ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் வேல்யூபிளாக இருக்கும். டிபார்ட்மெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் ஆஃபீஸ் இருக்குது. ஃப்ரண்ட் ஆஃபீஸ்னால் அங்கே ஒரு டூரிஸ்ட் வராங்க, அங்கே ஃபஸ்ட்டு வந்ததும் யார் அப்ரோச் பண்ணுவாங்கன்னா ரிசப்ஷன் அப்ரோச் பண்ணுவாங்க. அந்த ரிசப்ஷனோட பேர் வந்து ஃப்ரண்ட் ஆஃபீஸ். அதுக்கப்புறம் ஹவுஸ் கீப்பிங் பண்ணுவாங்க. அதாவது அந்த டெக்கரேட் பண்ணுறது, க்ளீன் பண்ணுறது, ரூம் க்ளீன் பண்ணுறது, ரெஸ்டாரண்ட் க்ளீன் பண்ணுறது, அப்புறம் ரூம்ஸ் எல்லாம் வந்து அலங்காரம் பண்ணுறது, அப்புறம் வந்து ஹால்ஸ் எல்லாம் இருக்கும். அந்த ஹால்ஸை வந்து ஏதாவது ப்ரோக்ராம் நடக்கு, ஈவெண்ட்ஸ் நடக்குன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி அந்த ஃபுல் டெக்கரேட் பண்ணுறது எல்லாமே ஹவுஸ் கீப்பிங் டிபார்ட்மெண்ட் தான் பண்ணணும். தென் ஃபுட் அண்ட் பியூரேஜ் சர்வீஸ் இருக்குது. ஃபுட் பியூரேஜ் சர்வீஸ் பார்த்திங்கன்னா ரெஸ்டாரண்ட் சர்வீஸ் பண்ணலாம், ரூம் சர்வீஸ் பண்ணுவாங்க. ஸோ அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா டிப்ஸ் கூட கிடைக்கும், அவ்வளோதான். தென் ஃபுட் ப்ரொடக்ஷன். ஃபுட் ப்ரொடக்ஷனை பொறுத்த வரைக்கும் சவுத் இண்டியன் டிஷ்ஷஸ் பண்ணுவாங்க, நார்த் இண்டியன் டிஷ்ஷஸ் பண்ணுவாங்க, காண்டினென்டல் டிஷ் பண்ணுவாங்க, சைனீஸ் டிஷ் பண்ணுவாங்க, தந்தூரி டிஷ் பண்ணுவாங்க, அரபிக் டிஷ் பண்ணுவாங்க, அப்புறம் வந்து பேக்கரி அண்ட் கன்ஃபெக்ஷனரி பண்ணுவாங்க. ஸோ இது எல்லாமே வந்து அந்தந்த ஃபுட் ப்ரொடக்ஷன் ஃபுல்லாக படித்தாலும் ஏதோ ஒரு கிச்சனில் தான் நம்ம ஒர்க் பண்ண முடியும். ஃபேஷன் டிசைனிங் பொறுத்த வரைக்கும் பேச்சுலர் ஆஃப் டிசைன், அதில் ஃபேஷன் டிசைனிங் இருக்குது, bachelor of design textile design இருக்குது, ஆக்சசரிஸ் டிசைன் இருக்குது, லெதர் டிசைன் இருக்குது, நிட்வேர் டிசைன் இருக்குது, fashion design and textile technology இருக்குது. இது எல்லாமே வந்து fashion related courses. So textile designing, அதை துணியை வந்து எப்படி டிசைன் பண்ணுறது வந்து, ஃபேஷன்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் அலங்காரம் பண்ணுறது. ஒருத்தங்க இருக்காங்க, அவங்கள எப்படி அலங்காரம் பண்ணுறது, ஒரு நடிகர் நடிகை இவங்களுக்கெல்லாம் ட்ரெஸ் பண்ணுறது, அப்புறம் வந்து பெரிய பெரிய ட்ரெஸ் டிசைன் பண்ணுற கம்பெனிஸில் ஒர்க் பண்ணுறது, இல்லை இவங்களே புது புது டிசைனை இன்ட்ரடியூஸ் பண்ணி அதை வந்து கம்பெனிஸுக்கு வந்து டிசைனை சேல்ஸ் பண்ணுறது, இதெல்லாம் பண்ணலாம். ஸோ லெதர் டிசைன், அதாவது பேக் பண்ணுறதா இருக்கட்டும், செப்பல் பண்ணுறதா இருக்கட்டும், அப்புறம் ஜுவல்ஸ் டிசைன் பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இந்த டிசைனிங்கில் இருக்குது. So footwear design and development institute, இங்கே வந்து bachelor in fashion merchandising and retail management, fashion designing, footwear technology and management, leather good and accessories design, இந்த மாதிரி கோர்சஸ் வந்து யூஜியில் கொடுக்குறாங்க. ஸோ இங்கே வந்து ஜாயின் பண்ணால் நீங்கள் வந்து எஃப்டிடிஏல வந்து அப்ளிகேஷன் போட்டு அந்த அவங்க என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதி தான் போக முடியும். நெக்ஸ்ட் ஏர் ஹாஸ்டஸ். நீங்கள் நிறைய பேர் வந்து ஏர் ஹாஸ்டஸ் ஆகணும் அப்படின்னு வச்சுருப்பாங்க. ஏர் ஹாஸ்டஸ் ஆகிறது வந்து அதாவது அவங்களுடைய எலிஜிபிலிட்டி வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிகிரி ஆர் +2 முடிச்சுட்டு அவங்க வந்து நிறைய லாங்குவேஜஸ் முடிச்சிருக்கணும். அது ஒரு 4 லாங்குவேஜ் தெரிஞ்சிச்சுன்னா ஈஸியாக அவங்களுக்கு ஏர் ஹாஸ்டஸ் கிடைக்கும். அதுக்கு ஏர் ஹாஸ்டஸ் கோர்சஸ் இருக்குது. அவங்களுடைய ஹைட் பார்த்தீங்கன்னா 25 இயர்ஸ் குள்ளவங்களுக்கு ஹைட்டு பார்த்தீங்கன்னா 157.5 சென்டிமீட்டர்ஸ் இருக்கணும். ஸோ அவங்க வந்து இந்தியன் பாஸ்போர்ட் இருக்கணும். அப்புறம் வந்து இவங்க ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படிச்சிருந்தாலும் ஓகே தான். இல்லை ஏர் ஹாஸ்டஸ் கோர்ஸ் முடித்தாலும் ஓகே தான். இவங்களுக்கு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா பைலட் ஆகணும். நான் பைலட் ஆகணும் அப்படின்னா ரெண்டு விதமாக பைலட் ஆகலாம். ஒன்று வந்து போர் விமானங்களுக்கு பைலட் ஆகணும்னா கண்டிப்பாக என்ன பண்ணணும், 12th முடிச்சுட்டு மேத்ஸ் ஃபிசிக்ஸ் இருந்துச்சுன்னா 60% மேலே மார்க் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அவங்க National Defence Academy and Naval Academy exam எழுதி அது மூலம் வந்து ரேங்க் லிஸ்ட்டில் ஏர்ஃபோர்ஸில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் வார் பிளேன், அதாவது ஃபைட்டர், இந்த மாதிரி போர் விமானங்களை இயக்கிற விமானியாக போகலாம். அது இல்லை நான் விமானியாக மட்டும் போதும் அப்படின்னா விமானியாக போகும். விமானியாகணும்னா 10+2ல் வந்து ஒரு சயின்ஸ் மேத்ஸ் முடிச்சுட்டு 16 வயசுலேயே போய் என்ன பண்ணலாம், அவங்க சிவில் ஏவியேஷன் டிபார்ட்மெண்ட்டில் உள்ள அஃபிலியேஷன் உள்ள ஒரு பைலட் ட்ரைனிங் இன்ஸ்டியூட்டில் போய் படிக்கலாம். ஸ்டார்டிங்கில் வந்து ஸ்டூடெண்ட் பைலட் லைசன்ஸ் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் பைலட் லைசன்ஸ் கொடுப்பாங்க. ப்ரைவேட் லைசன்ஸ் கொடுக்கும்போது அவங்களுடைய மெடிக்கல் ஃபிட்னஸ் எல்லாம் பார்த்துட்டு தான் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் பைலட் லைசன்ஸ் முடிச்சப்பறம் கமர்ஷியல் பைலட் லைசன்ஸாக கொடுப்பாங்க. ஸோ இவங்க வந்து கார்கோ பிளேன் இந்த மாதிரி பண்ணுறதுக்கு ஓட்டுறதுக்கு இவங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ இவங்க 250 hours of flying, 250 hours வந்து ஃப்ளை பண்ணியிருக்கணும். ஸோ ப்ரைவேட் பைலட் லைசன்ஸ் எடுத்துகிட்டு 60 மணி நேரம் ப்ரைவேட் பைலட் லைசன்ஸு ஃப்ளை பண்ணிவிட்டு அப்புறம் 250 ஹவர்ஸ் ஃப்ளை பண்ணால் இன்க்ளூடிங் அதையும் சேர்த்து பண்ணிட்டாங்கன்னா கமர்ஷியல் பைலட் லைசன்ஸ் எலிஜிபிளாக இருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பேசஞ்சர் பைலட் லைசன்ஸுக்கு அங்கே போகலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அட்வர்டைசிங் இந்த கோர்சஸ் இருக்குது, அனிமேஷன் கோர்சஸ் இருக்குது, ஆர்ஜே ரேடியோ ஜாக்கி, எனக்கு நிறைய இன்ஸ்டியூட் ரேடியோ ஜாக்கி கொடுத்துருக்காங்க. பியூட்டி கேர், அதாவது பியூட்டிஷியனாக ஒர்க் பண்ணுறதுக்கு, ஜுவல்லரி டிசைன், தென் கால் சென்டர்ஸில் ஒர்க் பண்ணுறதுக்கு, மெடிக்கல் டிரான்ஸ்கிரிப்ஷன், மெடிக்கல் கோடிங், இந்த மாதிரி கோர்ஸ் முடிச்சுட்டும் நம்ம எக்ஸ்ட்ரா ஒர்க் பண்ணலாம். தென் ஃபோட்டோகிராஃபி எடுத்து ஒர்க் பண்ணலாம். கமர்ஷியல் ஃபோட்டோகிராஃபராக, இண்டஸ்ட்ரியல் ஃபோட்டோகிராஃபராக, அதாவது ஃபோட்டோகிராஃபியில் எது வேணால் போகலாம். நமக்கு வைல்ட் லைஃப் ஃபோட்டோகிராஃபராக போகலாம், டிவி சேனல்ஸில் ஃபோட்டோகிராஃபராக போகலாம், சினிமாவில் ஃபோட்டோகிராஃபராக போகலாம், வீடியோகிராஃபராக போகலாம், வீடியோ எடிட்டிங் போகலாம். வீடியோ எடிட்டிங் பொறுத்த வரைக்கும் நிறையா ஆப்ஷன்ஸ் இருக்குது. தென் ஆடியோகிராஃபி முடிச்சுட்டு ஸ்டுடியோ இன்ஜினியராக ஒர்க் பண்ணலாம். Broadcast engineer, sound editor, recording mixer, இந்த மாதிரி எல்லாம் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லா. நான் லா படிக்கணும், சட்டம் படிக்கணும் அப்படின்னா பிஎல்னு வெளி மாநிலங்களில் கொடுக்குறாங்க. நம்ம தமிழ்நாட்டில் வந்து எல்எல்பின்னு கொடுக்குறாங்க. ஸோ எல்எல்பியை பொறுத்த வரைக்கும் 5 இயர்ஸ் கோர்ஸ், 12th முடிச்சுட்டு 5 இயர்ஸ் கோர்ஸ் முடிக்கலாம். தமிழ்நாட்டில் வந்து டாக்டர் அம்பேத்கர் யூனிவர்சிட்டியில் நம்ம அப்ளை பண்ணி அதில் வந்து ஹானர்ஸும் இருக்குது. அதாவது அம்பேத்கர் யூனிவர்சிட்டியோட இன்ஸ்டியூட் ஆஃப் எக்ஸலன்ஸ் அப்படிங்கிற இன்ஸ்டியூட்டில் படிச்சிங்கன்னா அங்கே ஹானர்ஸ்ன்னு கொடுப்பாங்க, எல்எல்பி ஹானர்ஸ். மற்ற அதர் லா காலேஜில் எல்லாத்துலேயுமே ஹானர்ஸ் இல்லாமல் தான் கொடுப்பாங்க. ஸோ இப்போ வந்து அம்பேத்கர் யூனிவர்சிட்டி லா இன்ஸ்டியூட்டில் அப்ளிகேஷன் போட்டு கவுன்சிலிங்கில் அப்ளிகேஷன் போட்டு கவுன்சிலிங் வந்துட்டிங்கன்னா கண்டிப்பாக எல்எல்பி படிக்கலாம். இது 5 இயர்ஸ் கோர்ஸ். அதுக்கடுத்து இல்லை நான் வந்து டிகிரி படிக்கிறேன் ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் பார்த்துக்கலான்னா டிகிரி முடித்ததுக்கப்புறம் லா படிக்க போகலாம். டிகிரி முடித்ததுக்கப்புறம் எல்எல்பி 3 இயர்ஸ் கோர்ஸ் படித்து வெளியே வரலாம். எல்எல்பியை பொறுத்த வரைக்கும் பிகாம் எல்எல்பி இருக்குது. இன்றைக்கி கம்ப்யூட்டர்ஸ் பிசிஏ எல்எல்பி இருக்குது. இதை ஏன் அப்படி கொடுக்குறாங்க அப்படின்னா நம்ம வந்து அக்கௌண்ட்ஸ் ரிலேட்டடான லாயராக போகிறதுக்கும் கார்ப்பரேட் லாயராக போகிறதுக்கும் பிகாம் பிபிஏ ரொம்ப ஈஸியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சைபர் செக்யூரிட்டி லாயர், அதாவது சைபர் செக்யூரிட்டி, அதாவது அந்த நம்முடைய ஆன்லைன் ஸ்கேம்ஸ் எல்லாம் வந்துச்சுன்னா அதை வந்து அதுக்காக வாதிடுற ஒரு லாயராக போகணுன்னா கொஞ்சம் பிஎஸ்சி பிசிஏ கம்ப்யூட்டர் அந்த கம்ப்யூட்டர் நாலேஜ் இருந்துச்சுன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்குன்னு சொல்லிட்டு பிசிஏ எல்எல்பி எல்லாம் இருக்குது. ஸோ இது இப்படியும் நம்ம வந்து லாயராக படிக்கிறதுக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இன்றைக்கி கொடுத்துருக்காங்க. Then CA, chartered accountancy. Chartered accountancy நான் சிஏ ஆகணும் அப்படின்னா நான் வந்து காம்படிஷன் ப்ரொஃபஷனல் டெஸ்ட் படிக்கலாம். 10+2, அதாவது 12ஆம் கிளாஸ் முடிச்சதுக்கப்புறம் ஃபவுண்டேஷன் டெஸ்ட் எக்ஸாம் எழுதலாம். தென் ப்ரொஃபஷனல் காம்படிஷன்சி கோர்ஸ், அதாவது அந்த காம்படிஷன் ப்ரொஃபஷனல் டெஸ்ட் முடிச்சிட்டும் பிசிசி எழுதலாம், ப்ரொஃபஷனல் காம்படிஷன்சி கோர்ஸ் முடிக்கலாம். இல்லைன்னா டிகிரி முடித்ததுக்கப்புறம் இந்த எக்ஸாமும் எழுதலாம். ஸோ இதில் இன்டர் ஃபைனல் இருக்குது. இன்டர் ஃபைனல் முடிச்சிட்டிங்கன்னா நீங்கள் வந்து சார்ட்டர்ட் அக்கௌண்ட்டாக பதிவு பண்ணி ஒர்க் பண்ண ஆரம்பிக்கும். Cost management and management accountant exam. So இது வந்து எனி அதே மாதிரி தான் இன்டர்மீடியட் ஃபைனல் இருக்குது. எனி டிகிரி முடிச்சுட்டு இந்த எக்ஸாம் எழுதி காஸ்ட் அண்ட் மேனேஜ்மெண்ட் அக்கௌண்ட்டாக ஒர்க் பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கம்பெனி செக்ரட்டரி. ஸோ கம்பெனி செக்ரட்டரின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பப்ளிக் லிமிடெட் கம்பெனிஸ் இருக்குது, ப்ரைவேட் லிமிடெட் கம்பெனிஸ் இருக்குது. இந்த எல்லா கம்பெனிஸ்லேயும் வந்து கம்பெனி செக்ரட்டரி வந்து கண்டிப்பாக தேவை. அதாவது ரிட்டர்ன் ஆஃப் ROC filing சொல்லுவாங்க, ரெஜிஸ்டர் ஆஃப் கம்பெனிஸ் அப்படிங்கிறது. இந்த ROC filing பண்ணுறதுக்கு கம்பெனி செக்ரட்டரியோட சிக்னேச்சர் கண்டிப்பாக தேவை. ஸோ இதில் வந்து ப்ரிலிமினரி 10th 12th முடிச்சுட்டு ப்ரிலிமினரி எக்ஸாம் எழுதலாம். அதுக்கப்புறம் டிகிரி முடிச்சுட்டு இன்டர்மீடியட் எழுதலாம். ப்ரிலிமினரி முடித்தவங்களும் இன்டர்மீடியட் எழுதலாம். அதுக்கப்புறம் ஃபைனல் எக்ஸாம் எழுதி இவங்க கம்பெனி செக்ரட்டரியாக ஒர்க் பண்ணலாம். ஸோ இதெல்லாம் வந்து professional jobs, company secretary, cost and management accountant, அப்புறம் பார்த்தீங்கன்னா சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட், இவங்கெல்லாம் வந்து ஒரு சிக்னேச்சர் போட்டாலே இவங்களுக்கு அதுக்கான அமௌண்ட்டு கொடுத்துருவாங்க. ஸோ நிறைய அக்கௌண்டன்ஸ் ஒர்க் பண்ணுவாங்க, நிறைய அக்கௌண்டன்ஸ் அசிஸ்டண்ட்டாக அசோசியேட்டாக ஒர்க் பண்ணுவாங்க. அவங்க எல்லாம் டாக்குமெண்டேஷன்லாம் பண்ணிவிட்டு இவங்கள்ட்ட வந்து சிக்னேச்சர் பண்ணி எல்லாம் இவங்க வெரிஃபை பண்ணிவிட்டு அப்ரூவல் கொடுத்துட்டாங்கன்னா இந்த கம்பெனியோட எல்லா ஆனுவல் கம்ப்ளைண்ட்ஸும் என்ன பண்ணிக்கலாம், கிளியர் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஜாபுக்கு வந்து இந்த மாதிரி கோர்சஸ் முடிச்சா தான் பண்ண முடியும். தென் இன்சூரன்ஸை பொறுத்த வரைக்கும் ஆக்சுவரி சயின்ஸ்னு ஒரு கோர்ஸ் இருக்குது. அந்த ஆக்சுவரி சயின்ஸ்லேயும் பாஸ் பண்ணலாம். தென் IRD exams இருக்குது. இதெல்லாம் முடிச்சுட்டும் IRD general insurance இருக்குது, ஹெல்த் இன்சூரன்ஸ் இருக்குது. ஸோ அவங்களோட அண்டர் ரைட்டர்னு சொல்லிட்டு ஒரு ஜாப் இருக்குது. அந்த அண்டர் ரைட்டராக போகணுன்னா நீங்கள் insurance courses, actuary science course எல்லாம் முடிச்சுட்டு தான் அந்த அண்டர் ரைட்டராக ஒர்க் பண்ண முடியும். இந்த Arts அண்ட் கோர்ஸ் முடிக்கிறதுனால அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் Arts முடிச்சுட்டு நீங்கள் வந்து கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் எழுதலாம், இல்லைன்னா ப்ரைவேட் ஜாப்ஸுக்கு போகலாம். ஸோ இதில் வந்து மேக்ஸிமம் எனி டிகிரி அப்படிங்கிற ஆப்பர்ச்சுனிட்டிஸில் எல்லாமே BA போகலாம். அதுக்கப்புறம் வந்து இந்த பர்டிகுலர் டிகிரி கேட்டாங்கன்னா அந்த டிகிரி மட்டும் அப்ளை பண்ணி போகலாம். தென் நீங்கள் வந்து பேங்க் எக்ஸாம் எழுதலாம், IBPS exam எழுதலாம், அதுக்கப்புறம் TNPSC exam எழுதலாம், தென் UPSC exam எழுதலாம், ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷனோட எக்ஸாம் எழுதலாம். இதெல்லாம் இந்த Arts முடிச்சுட்டு நீங்கள் எழுதுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ அதனால் வந்து எல்லாமே படிக்கிறதுக்கு எந்தெந்த அதே மாதிரி நம்முடைய தமிழ்நாட்டில் நீங்கள் படிக்கணும்னா Arts காலேஜோட கவுன்சிலிங் இருக்குது. அந்த Arts காலேஜ் ஆல், அதாவது தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை Arts காலேஜுக்கும் அத்தனை யூனிவர்சிட்டியோட இது பண்ணி Arts காலேஜில் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இருக்குது, என்ட்ரன்ஸில் கவுன்சிலிங் இருக்குது. அந்த கவுன்சிலிங் முடிச்சுட்டு ஈஸியாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ கவுன்சிலிங் போகணுன்னா நீங்கள் அந்த கவுன்சிலிங் அந்த இது பண்ணி தான் போகணும். ஸோ கவுன்சிலிங்கில் எல்லா விதமான Arts கோர்ஸுக்கும் அந்த கவுன்சிலிங்கில் நீங்கள் அப்ளை பண்ணி அந்த ரேங்க் லிஸ்ட்டில் வரும், அந்த ரேங்க் லிஸ்ட் படி போகலாம். ஸ்போர்ட்ஸ் கோட்டா இருந்துச்சுன்னா ஈஸியாக உங்களுக்கு பர்டிகுலர் இன்ஸ்டியூட்லேருந்து கால் வரும். ஸோ இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கிற வாய்ப்புகள். இந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி வெற்றி பெற வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.